இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு விட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தை பற்றும் விசுவாசம் அற்புதங்களை கொண்டு வரும் என்று நாம் வாசிக்க முடியும். இங்கே கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, தன் தாயின் வயிற்றில் சப்பானியாய் பிறந்த ஒரு மனிதனை தேவாலயத்திற்கு முன்பதாக கொண்டு வந்து வைக்கிற ஒரு காட்சியை நாம் இங்கே பார்க்க முடியும். அப்பொழுது பேதுரும் யோவானும் தேவாலயத்திற்குள்ளே பிரவேசிக்கிறார்கள். அவன் மற்றவர்களைப் போல அவரிடத்திலும் ஏதாயிலும் கிடைக்குமா என்று சொல்லி ஏக்கமுடையவனாக பார்க்கிறான். ஆனால் பேதுரும் யோவானும் அவனை உற்று கவனிக்கிறார்கள். அவனை பார்த்து சொன்னபோது, பொன்னும் வெள்ளியும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி வலது கையினால் அவனை பிடித்து தூக்கிவிட்டான். உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பெலன் கொண்டது. அவன் குதித்தெழுந்து நின்று நடந்தான். நடந்து குதித்து தேவனை மகிமைப்படுத்தினான் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை முடங்கி போன உன் பிள்ளையின் வாழ்க்கையை குறித்து நீ சிந்தித்துக் கொண்டிருக்கலாம். அல்லது நெடுநாள் பலவீனத்தினாலே சத்ருவாகிய பிசாசு கொண்டு வந்த சோதனையினாலே உன் வாலிப பிள்ளை தடுமாறி கொண்டிருக்கிற காட்சியை நீ பார்த்து கொண்டிருக்கலாம். கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை பற்றும் விசுவாசம் பலவீனங்களை நீக்கி போடும். முடங்கி கிடக்கிற உன்னுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் ஒரு பெரிய பிரகாசத்தை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். பலவீனத்தோடு கூட இருக்கிற உன் பிள்ளையின் வாழ்க்கையிலே ஆண்டவர் பலப்படுத்த போதுமானவராக இருக்கிறார். நீ ஒரே ஒரு காரியம் செய்ய வேண்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை பற்றும் விசுவாசம் உனக்குள்ளே இருந்தால் இயேசுவின் நாமத்தினாலே அற்புதம் நடக்கும். நீ அதை காண்பாய். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவாய். எனவே நீ கவலைப்பட வேண்டாம். உனக்கு ஒருவர் உண்டு. உன் பிள்ளையை வாழ்விப்பதற்கு, உன் பிள்ளைக்குள்ளே பலத்த அற்புதங்களை செய்வதற்கு ஒருவர் உண்டு. அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவரை நம்பு. அவருடைய வாழ்க்கையிலே பலத்த கிரியைகளை, பெரிய அற்புதங்களை செய்கிறார். விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். பிள்ளைகளை குறித்ததான கவலை பெற்றோரை விட்டு நீங்கி போக பண்ணும்படியாய், இயேசுவின் நாமத்தினாலே அற்புதம் நடக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். நெடுநாள் பலவீனங்கள் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி போகட்டும். இந்த நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிற அந்த கிருபையை, அந்த அற்புதத்தை கர்த்தர் பலமாய் செய்கிறீர். நாங்கள் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். வேதனை நீங்கி சுகமாயிரு என்ற வார்த்தை ஆண்டவரே அவர்களுக்குள்ளே பலமாய் வந்து நிறைவேறட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.